ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
ஹாய், இன்னைக்கு நான் எனக்கு ஃபஸ்ட் டே, எல்லாருக்கும் செகண்ட் டேவாக இருக்கும். ஆனால் எனக்கு ஃபஸ்ட் டே. நான் வந்துட்டு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக போகிறேன். என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் நான் குளிக்க போகணுங்க. குளிச்சுட்டு நான் எனக்கு பாருங்கள், இத்தனை நாள் வந்து <laughs> எனக்கு சிர சிரமமாக இருந்துச்சு. நீ பாப்பா எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டா நீ நம்ம தான் நான் வேலையை பழையபடிக்கு நம்ம தான் வேலை செய்யணும். நீ எல்லாமே படிக்கிறதுல இறங்கிக்குவாங்க. நீ பார்த்தீங்கன்னா நான் தான் வேலை செய்யணும். இருந்தாலும் இவங்க இப்போ சாயந்தரம் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம். நீ அது இதுன்னு அங்கே இங்கேன்னு போயிட்டு இருந்தாங்க. நீ அந்த தொல்லை இல்லைங்க. சரி, நம்ம குளிக்க போகிற, நீ குளிச்சுட்டு பாப்பா ஸ்கூலில் கொண்டு போய் இன்றைக்கி விட்டுட்டு வர. நேற்றே போக வேண்டியதாங்க. நேற்று சித்தி பொண்ணு கல்யாணனால சரி போக முடியல, எனக்கு நேரம் இல்லை. அதனால் இப்போ கூட்டிகிட்டு போகிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போகிறாரு. பஸ்ஸில் பார்க்காம வண்டியில் எங்கள் அப்பா கூட ஜாலியாக போயிட்டு இருக்கேன்.
பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா ஒரு வருஷம் வரைக்கும் பாப்பா ஸ்கூல் கிளம்பிடுவாங்க. இந்த வருஷம் ஜாலியாக டூர் போனால், எல்லா பக்கம் போனோம், கோயில் வளத்துக்கு நிறையா பக்கம் போனோம், ஈரோடு போனோம். நல்லா ஜாலியாக சந்தோஷமாக லீவில் என்ஜாய் பண்ணுங்க. கொடிவேரியெல்லாம் கூட்டிகிட்டு போனேங்க. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து கொடிவேரியெல்லாம் கூட்டிகிட்டு போயிருப்பீங்க, எல்லாம் டூர் போயிருப்பீங்க, நல்லா ஜாலியாக சொந்தக்கார வீட்டுக்குலாம் இந்த மாதிரி டைம் போயிருப்பீங்க. நீங்கள் எல்லா குழந்தையும் நல்லபடியாக ஸ்கூலுக்கு போய் நல்லா படிங்க. பெற்றவங்க வந்து அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதை வந்து நீங்கள் நினச்சி பாருங்க. இப்போ நான் இப்போ என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன்னா அவன் எவ்வளோ கஷ்டப்படுவேன்னு உங்களுக்கு தெரியுங்களா? அது மாதிரி தான் எல்லா குழந்தைங்க நல்லா படித்து பெற்றவங்களுக்கு நல்ல குழந்தைங்களா இருந்துக்குங்க. பெற்றவங்களுக்கு என்னங்க ஆசை? குழந்தைங்க வந்து நல்லா படித்தா போதும், அதுதான் ஆசை. நீ பேச.
நாங்கள் வந்துட்டு பெ- படிச்சு பெரிய ஆளாக்கி உங்களை நல்லா பார்த்துக்குவோம். ஓகே, இதெல்லாம் குழந்தைங்களோட சவால்.
சரி
அதுக்கு குழந்தைங்க சொல்றதுக்கு பதிலாக நான் சொல்கிறேன். ஓகே
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்கூலுக்கு போ கிளம்பியாச்சு. நீ போய் பாப்பா ஃபஸ்ட்டு நேற்று போகிறதுனால இன்னைக்கு இப்போ ரெண்டாவது நாள் தாங்க. இன்னைக்கு பாப்பாவுக்கு ஃபஸ்ட் நாள். அதனால் ஸ்கூலுக்கு போயிட்டு பாப்பாவை கொண்டு போய் ஏழாம் வகுப்பு பாப்பா ஆறுலேருந்து ஏழாவது போகிறாங்க.
ஆறாவது படிக்கும்போது என்ன பி கிளாஸ் போட்டாங்க, இப்போ வந்துட்டு ஏ கிளாஸ் போட்டாங்க. அதனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு. என் ஃப்ரெண்டை விட்டு கொஞ்சம் பிரியறேன், அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அது என்ன பார்த்துக்கலாம்ல தங்க.
பார்த்துக்கலாம். ஒ- ஒரு ரெண்டு மாதம் தனியாக போடுவாங்க, அதுக்கப்புறம் கம்பைன் கிளாஸ் போடுறாங்க. அது இருந்தாலும் கம்பைனு பீரியட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்பைன் கிளாஸ் போடுவாங்க. அது கன்ஃபார்ம் நடக்கும். இங்கே வந்துட்டு எங்கள் அப்பா அங்கே நான் செலவு வைக்க போகிறேன். வாட்டர் பாட்டிலும் நோட்டும் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போகலாம்.